ஆனாலும் நாங்க கம்பல் பண்ணி போக சொன்னோம். ஒரு ஒரு வாரம் வந்துட்டு சரி அவளுக்கு தெரியாம சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து ஒரு வாரம் போக சொன்னோம். ஆனாலும் அதுல பெருசா க்ரோத் எதுவுமே இல்லை. ஒரு வாரத்துக்கு அப்புறம் அவங்க ரொம்ப டிப்ரெஸ்டா இருந்தாங்க. அப்புறம் அவங்க மேம் கிட்ட போயிட்டு, மேம் இந்த மாதிரி அவளுக்கு வந்து அது பிடிக்கல, ஆஹ் இன்னொன்னு வந்து அவ ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்றா, அவளால பண்ணவே முடியல, நாங்களும் எவ்வளவோ கன்சோல் பண்ணோம் அப்படின்னு சொன்னோம். பட் அவங்க மேம் எங்களுக்கு திரும்பி அட்வைஸ் பண்ணாங்க, மேம் அப்படிதான் சொல்லுவாங்க நீங்க பாருங்கன்னு. பட் நாங்க ஒரு விஷயத்த தெளிவா இருந்தோம், ஒரு நம்ம குழந்தைக்கு வந்து டிப்ரெஸ் பண்ணியோ சப்ரஸ் பண்ணியோ எந்த விஷயத்தையும் கொடுக்க கூடாது. ஒரு லேர்னிங் அப்படிங்கிறது என்ஜாய் பண்ணி பண்ணணும். ஸோ அதனால நாங்க அதை மறுத்துட்டோம். அவங்க மேம் கிட்டயும் நாங்க சாரி கேட்டு அந்த கிளாஸை ஸ்டாப் பண்ணிட்டோம். ரெண்டு மாசம் போச்சு. ஒரு நாள் என் பாப்பா வந்தாங்க. வந்துட்டு அம்மா நான் ஹிந்தி வந்து எக்ஸாம் எழுதணும் அப்படின்னாங்க. சரி ஓகேடா எழுதலாம்னு ஹிந்தி கிளாஸ் வந்து நான் ஜாயின் பண்றேன். ஏன்னா ஏற்கனவே அவங்க வந்து ஸ்கூல் ஹிந்திக்கு டியூஷன் போயிட்டு இருக்காங்க, ஆனாலும் எக்ஸாம் எழுதுறேன், அதுக்கு தனியா வேற கிளாஸ்க்கு போகணும். ஸோ வாரத்துல ரெண்டு மணி நேரம் எக்ஸ்ட்ரா வேற பண்ணணும். அப்ப நான் சொன்னேன், ஏற்கனவே நீங்க போயிட்டு இருக்கீங்க, இப்போ திரும்பியும் கிளாஸ் போனா ரொம்ப எக்ஸ்ட்ரா ஆகுமே, என்ன பண்ண போறீங்க அப்படின்னா, இல்லம்மா நான் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னா. அதுக்கப்புறம் சரி அவ படிக்கிறேன்னு அவ்வளவு இன்ட்ரெஸ்டா சொல்லும் போது நம்ம வேண்டாம்னு சொல்லக்கூடாது இல்லையா? ஸோ மேம் கிட்ட பேசி நாங்க சேர்த்துட்டோம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு நாலு மாசமா அவங்க ரெண்டு ஹிந்தி டியூஷன் போறாங்க, ஜாலியா போறாங்க. நாங்க வந்து நீ போயே ஆகணும் அப்படிங்கிற எந்த கட்டாயமும் கிடையாது, அவங்க ஜாலியா பண்றாங்க. குழந்தைய பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப முக்கியம். குழந்தைங்க அவங்களுடைய அந்த குழந்தை பருவ சூழலை வந்து எந்த அளவுக்கு நம்ம மகிழ்ச்சியா நம்ம வச்சிருக்கோம், எந்த அளவு கத்துக்கிற திறன்களை வந்துட்டு எந்த அளவுக்கு நம்ம ஊக்குவிக்கிறோம் அப்படிங்கிறது பேரண்ட்ஸ்க்கு அது ரொம்ப முக்கியம்.